நம்பினால் நம்புங்கள். மர்ம தேசத்தில் ஒரு பயணம்.
ஆளில்லா குகைக்குள் ஒலிக்கும் ஓங்கார ஓசை. இறை சக்தி மிகுந்த ஓர் இடத்தில், எல்லா சித்தர்களும் உலவும் ஓரிடத்தில், பெரும்பாலும் யாரும் அறிந்திராத ஓர் இடத்தில் ஓர் சித்தரின் அபூர்வ குரல் அபூர்வ ஓசையாக இன்றும் ஒலிப்பதாக நமக்கு தகவல் வர, உடனே அமானுஷ்யமும் அதிசயமும் நிறைந்த அந்த இடத்தை தேடி நாம் செல்ல முற்பட்டோம். எந்தவித சாதாரண மனிதர்களின் நடமாட்டம் இல்லாத அந்த காட்டுக்குள் பல ஆண்டுகளாக அந்த அபூர்வ ஓசை ஒலித்துக் கொண்டிருப்பது காட்டு சிவா என்ற சித்தரா. ஆனால் அவர் இந்த மண்ணை விட்டு மாயமாக மறைந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டதாம். உண்மையில் அந்த அடர்ந்த வனத்திற்குள் என்னதான் நடக்கிறது என்பதை அறிய நமது குழு திருவண்ணாமலையை நோக்கி புறப்பட்டது. நமக்கு வாய்த்த அந்த பயணமே அலாதியானது. நமக்கு திருவண்ணாமலை ஒன்றும் புதிதில்லை. ஆனால் வழக்கமான பயணமாக அது அமையவில்லை. பல சுவாரஸ்யங்களும் வினோதமான அனுபவங்களும் கடுமையான தேடலுக்கு பின் நமக்கு கிடைத்தது. நாம் கண்ட விசித்திரங்களையும் கேட்ட அதிசயங்களையும் அனுபவித்த வினோதங்களையும் உங்கள் முன் அப்படியே வைக்கின்றோம். நாம் அதிகாலை நேரத்திலேயே திருவண்ணாமலையை சென்றடைந்து விட்டோம். அங்கே அண்ணாமலையாரின் திருக்கோயில் திவ்ய தரிசனத்தைக் கண்ட நாம் அடுத்ததாக நமது சாகச பயணத்தை மேற்கொள்ள தயாரானோம். ஆனால் பயணத்தை எந்த புள்ளியில் தொடங்குவது என்றுதான் தெரியவில்லை. அமானுஷ்யங்களும் அற்புதங்களும் நிறைந்த திருவண்ணாமலையின் மர்ம தேசங்களை தேடி நாம் பலமுறை வந்திருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான அனுபவம் நமக்கு கிட்டியது. ஆனால் அந்த பயணங்களும் தேடல்களும் அத்தனை எளிமையாக இருந்ததில்லை. இப்போது மனித சஞ்சாரமே இல்லாத அடர்ந்த காட்டுக்குள் ஒலிக்கும் அந்த அபூர்வ ஓசையை கேட்கும் நோக்கத்தோடு வந்திருக்கும் நமக்கு அந்த இலக்கை அடைவது என்பது பெரிய சவாலாகத்தான் இருக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனாலும் மனம் தளராமல் நமது பயணத்தை தொடங்கினோம். திருவண்ணாமலையில் காட்டு சிவா என்ற பெயரை உச்சரித்தாலே மரியாதையோடு கன்னத்தில் போட்டுக் கொள்கிறார்கள்.
அவர் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறார் என்று நம்பும் மக்கள் ஏராளம். இன்னும் சிலரோ அவர் மாயமாக மறைந்து விட்டாலும் திருவண்ணாமலை காட்டிற்குள் அவ்வப்போது வருவதும் மறைவதும் காட்டிற்குள் உலாவுவதும் சகஜம் என்கிறார்கள். எது எப்படியோ அந்த காட்டிற்குள் நுழைந்து என்னதான் நடக்கிறது என்று பார்த்து விடுவது என்ற முடிவோடு பயணத்தை தொடங்கினோம். திருவண்ணாமலை வாசிகளின் வழிகாட்டுதலோடு நமது பயணம் தொடர்ந்தது. பொதுவாக திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்பவர்களுக்கு பிரதான கிரிவலப்பாதை ஒன்று இருப்பது தெரிந்த விஷயம்தான். ஆனால் உள் கிரிவலப்பாதை ஒன்று இருக்கிறது. அடர்ந்த காட்டிற்குள் செல்லும் அந்த பாதையை பற்றி பெரும்பாலானோருக்கு தெரிவதில்லை. தனிமையை நாடுபவர்கள், கடும் தவம் செய்யும் சித்தர்கள், பெரிய மகான்கள் சகஜமாக உலாவும் பகுதி அது. சூப்பர் ஸ்டார் ரஜினி திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல வரும்போது அவர் தேர்ந்தெடுப்பது உள்கிரிவல பாதையை தான். எனவே நாமும் அந்த உள்கிரிவல பாதையில் முன்னேறி சென்றோம். பறவைகள் மற்றும் சில விலங்குகளின் சப்தத்தை தவிர வேறு எந்த ஓசையும் நம்மால் கேட்க முடியவில்லை. வெயிலே தெரியாமல் பசுமையான காடு குளிர்ச்சியை அள்ளி வீசியது. கிரிவல பாதையில் சில கிலோமீட்டர் பயணம் செய்தபோது திடீர் திடீர் என்று சாமியார்கள் தோன்றுவதும் அவர்கள் எங்கே சென்றார்கள் என்று தெரியாதபடி மறைவதும் அவ்வப்போது நிகழ அது நமக்கு ஒருவித தயக்கத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியது. ஆனாலும் மனதை திடப்படுத்திக் கொண்டு நமது பயணத்தை தொடர்ந்தோம். இன்னும் கொஞ்ச தூரம் உள்ளே சென்றபோது ஒரு வித்தியாசமான காட்சியை காண முடிந்தது. அந்த இடம் புதரும் செடியுமாக மண்டி கிடந்தது. அதன் அருகே ஓர் மனித உருவம் இருப்பதை தூரத்திலிருந்தே நாம் கண்டுகொண்டோம். மெல்ல மெல்ல நடந்து அந்த ஆசாமியை பயத்தோடு நெருங்கினோம். அவர் ஆசாமி அல்ல, சாமிதான். நெடிய தாடியும் பம்பை தலையுமாக இருந்த காவி உடை அணியாமல் வெண்ணிற வேட்டியை அணிந்திருந்தார். அவர் கண்ணை மூடிக்கொண்டு எதையோ தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்தார். அவரது கைகள் எதையோ சைகையில் ஆட்டிக்கொண்டிருந்தன. அது நமக்கு தான் புரியவில்லை. சரி, இவரிடம் காட்டுக்குள் உள்ள அந்த அமானுஷ இடத்தை பற்றி கேட்டுவிடலாம் என்ற யோசனை நமக்கு வந்தது. ஆனாலும் மனதிற்குள் ஏதோ ஒரு தயக்கம் நம்மை தடுத்தது.
அவர் யாரோ என்னவோ என்று தெரியாத நிலையில் அவரிடம் பேசுவது சரிதானா? ஒருவேளை அது அவருக்கு கோபத்தினை ஏற்படுத்தி விடுமோ என தயங்கினோம். ஆனாலும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவரை நெருங்கி அமர்ந்தோம். சன்னமான குரலில் சாமி சாமி என்று அழைக்க அவர் நம்மை வெறித்து பார்த்தார்.
சாமி, இந்த குகையை பற்றி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ஆ, காட்டு காட்டு சிவா குகையை பற்றி ஏதாவது தெரியுமா? தெரியாதுங்களா?
அவர் வெகு நேரம் பதில் ஏதுமே சொல்லவில்லை. பின் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. ஒரு திசையை நோக்கி கையை நீட்டி போ என்று சொன்னார். அவர் திசையைத்தான் சொன்னாரா, இல்லை நம்மை அங்கிருந்து போக சொன்னாரா என்று தெரியவில்லை. ஆனாலும் ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் அவர் சொன்ன திசையிலே நடக்கத் தொடங்கினோம். நடந்து நடந்து நம் கால்கள் சோர்ந்து போயின. ஆனாலும் நமது பயணம் அந்த காட்டு வெளியில் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. சில மைல் தொலைவு நடந்த பிறகு ஒரு பழமையான ஆர்ச் வளைவு ஒன்று எதிர்பட நமக்கு நம்பிக்கையை கொடுத்தது. அதன் வழியே கொஞ்ச தூரம் நடக்க ஓர் அழகிய குளம் தென்பட நமக்கு உற்சாகம் வந்தது. காரணம், அங்கே குளம் ஒன்று இருக்கும் என்றும் அதன் அருகே மர்ம குகை ஒன்று உள்ளது என்றும் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தோம். அந்த தடாகத்தினை நெருங்கிய போதுதான் அந்த மர்ம தேசம் நம் கண்களுக்கு புலப்பட்டது. அது ஒரு பாழடைந்த கட்டிடம். உடைந்தும் தகர்ந்தும் போயிருந்த அந்த கட்டிடத்தில் புதர் செடிகள் மண்டி கிடந்தன. அந்த பாழடைந்த கட்டிடத்தை ஒருமுறை சுற்றி வந்தோம். அதன் ஒரு பகுதியில் ஒரு சிறிய சதுர வடிவான பாதை ஒன்று இருப்பதை காண முடிந்தது. இந்த இடத்தினை பற்றியும் இங்கே ஓர் அபூர்வ சித்தர் இதனுள் உள்ளே குகையில் இருந்ததையும் நமது நம்பினால் நம்புங்களில் கடந்த வருடம் இதை கண்டுபிடித்து அந்த அபூர்வ சித்தர் இங்கே இருக்கும் காட்சியை பதிவு செய்து அதை அனைவரும் காணும்படி செய்திருந்தோம். ஆனால் நம்மால் அவர் இந்த குகையில் இருந்து மறைவதை காண முடியாமல் போனது மிகுந்த ஆச்சரியத்தை அப்போது தந்தது. ஆளில்லா குகைக்குள் ஒலிக்கும் ஓங்கார ஓசை.
அந்த அபூர்வ சித்தர் இங்கே இருக்கும் காட்சியை பதிவு செய்து அதை அனைவரும் காணும்படி செய்திருந்தோம். ஆனால் நம்மால் அவர் இந்த குகையில் இருந்து மறைவதை காண முடியாமல் போனது மிகுந்த ஆச்சரியத்தை அப்போது தந்தது. ஆனால் ஒரு வருட இடைவேளைக்கு பின் நாம் ஏதோ அபூர்வ ஓசை கேட்கும் இடத்தை தேடி வர நம் முன்னே வந்து நின்றது இந்த குகைதான். இப்போது நமக்கு இரட்டிப்பு.